தலைக்கணம் எப்போ வரும் அப்படின்னா, நமக்கு மேலே யாருமே கிடையாது அப்படிங்கும்போது அந்த தலைக்கணம் வரும். நமக்கு மேலே யாருமே இல்லை இந்த உலகத்தில், நாம தான் உயர்ந்த இடம் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அந்த தலைக்கணம் என்பது வரும். நமக்கு மேலே யாருமே இல்லை, உறுதியாக சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்குலாம் இருக்க தானே செய்யுது. ஒரு ஒரு துறையில் சிலர் பார்த்திங்கன்னா அவங்க தான் அவங்கள போல் யாருமே சிறந்தவராக செயல்பட்டிருக்க மாட்டாங்க. அப்படின்னா அவங்கள தான் நம்ம வந்து பெரிய ஆளாக சொல்லுவோம். அந்த உலகத்துலேயே அந்த துறையில் அவங்க பெரிய ஆள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவங்கள எந்த நிறைய நிறைய துறையை பாருங்கள், அரசியலாக இருக்கட்டும், அது மாதிரி கலைத்துறையாக இருக்கட்டும், இசைத்துறையாக இருக்கட்டும், நிறைய துறையில் பார்த்திங்கன்னா ஒரு சிலரை நம்ம வந்து இவங்களுக்கு மேலே யாருமே இருக்க முடியாது அப்படின்னா அவங்க அந்த துறையில் அவங்க உச்சத்தில் நிற்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு தலைக்கணம் இருக்கும், தலைக்கணம் ஏற்படும். நமக்கு மேலே யாரும் கிடையாது அப்படிங்கிற உண்மையை அவங்களால உணரவும் முடியும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு தலைக்கணம் இருக்கும். ஒரு தன்னடக்கம் என்பது இல்லாமல் இருக்கும். தன்னடக்கங்கிறது தன்னடக்கமும் தலைக்கணமும் இல்லாமல் எப்போ இருக்கும்னா, தன்னடக்கம் என்பது எப்போது ஏற்படும்னா, நமக்கு மேலே கண்டிப்பாக ஒருத்தர் இருப்பாங்க, நம்மளை விட சிறந்தவர்கள் இந்த உலகத்தில் இருப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் பலருக்கும் இருக்கும். அது மாதிரி இருக்கவும் செய்வாங்க. அப்போ அவங்களுக்கு தன்னடக்கம் இருக்கும். யாருக்கு தன்னடக்கம் இருக்காது? தலைக்கணம் என்பது யாருக்கு இருக்கும் அப்படின்னா, நம்மளை விட யாரும் இந்த உலகத்தில் சிறந்தவங்க, நம்மளுடைய அந்த இதில் இந்த துறையில் நம்மளை விட சிறந்தவங்க யாரும் இருக்க முடியாது அப்படிங்கிற உண்மை அவங்களுக்கே தெரியும், சம்மந்தப்பட்டவங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தன்னடக்கம் இருக்காது. அவங்களுடைய கேரக்டரை தான் நம்ம என்ன நினைப்போம், அவங்களுக்கு தன்னடக்கமே கிடையாது, அவருக்கு தன்னடக்கமே கிடையாது, அவர் ரொம்ப தலக்கணம் பிடிச்சவர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிப்போம். உண்மையில் அதுக்கு என்ன காரணம்னா, அவரோட சிறந்தவர், அவருடைய துறையில் அவர் தான் சிறந்தவர், அதனால தான் அவருக்கு அந்த தன்னடக்கம் என்பது இல்லை. நம்மளை விட சிறந்தவர் இந்த உலகத்தில் வருவாங்க அப்படின்னு நமக்கு தெரியும் போது நமக்கு வந்து அந்த தன்னடக்கம் தானாகவே வந்துடும். அதுவும் தெரிஞ்சிடும், நம்மளை விட சிறந்தவர் கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிடும். அதனால் அவருக்கு இயல்பாகவே தன்னடக்கம் என்பது வந்துவிடும். அப்போது உதாரணத்துக்கு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து நான் மனித நிலையில் முழுமையடைந்தவன் என்பதால் கண்டிப்பாக என்னுடைய நிலை இருக்குல்ல, இந்த உலகத்தில் யாருக்குமே இல்லாத ஒரு நிலை, அப்படி தானே? அப்படி இருக்கும்போது என்னை விட மேலான ஒரு நிலையை இனிமேல் யாரும் அடையவும் முடியாது. இதுக்கு இது வரைக்கும் அடைஞ்சதும் கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. இது வரைக்கும் அடைஞ்சது கிடையாதுன்னா, முதல் முதல்ல மனம் எனும் நோய் ஒருத்தருக்கு ஏற்பட்டுச்சு பாருங்கள், அவர் தான் நாமெல்லாம் மனித உயிர்களாக நான் இன்னைக்கு நாம் முழுமையடைந்ததுக்கு யார் காரணம் தெரியுமா? முதல் முதல்ல ஒரு குரங்குக்கு மனம் எனும் நோய் ஒருத்தருக்கு தான் வந்திருக்கும். இப்போ கொரோனா நோய் முதல்ல ஒருத்தருக்கு தானே வந்தது, அப்புறம் அவர்கிட்ட இருந்து தானே பரவி மற்றவங்களுக்கு வந்தது. அது மாதிரி எந்த ஒரு நோயாக இருக்கட்டும், எய்ட்ஸ் நோயாக இருக்கட்டும், முதல்ல ஒருத்தர்கிட்ட தான் முதல்ல வரும், ஒருத்தர்கிட்ட தான் அது கண்டுபிடிக்கப்படும், முதல்ல அவருக்கு தான் வந்திருக்கும், அப்புறம் தான் அது பரவும். அது மாதிரி நோய் என்பது முதல்ல ஒருத்தர்கிட்ட, அது மாதிரி மனம் என்பது ஒரு நோய். அப்போ அந்த மனம் என்கிற நோய் இருக்குது பாருங்கள், அது முதல்ல ஒரு குரங்குகிட்ட வந்துச்சு. மனம் என்கிற நோய் தான் நம்ம மனித தோற்றத்திற்கு மாறியதுக்கு காரணம். நம்முடைய தோற்றம் மனித தோற்றமாக மாறியதற்கு என்ன காரணம்? நம்ம உடம்புல இருக்கிற மனம் என்கிற நோய் தான் காரணம். அப்போ அந்த மனம் என்கிற நோய் அது ஒரு தொற்று வியாதி அப்படின்னு வச்சுக்கோங்க. மனம் என்கிற நோய் முதல்ல ஒரு குரங்குக்கு தான் வந்திருக்கும். அந்த குரங்குக்கு வந்ததுனால்தான் இன்றைக்கி நாமெல்லாம் அப்புறம்தான் அது ஒரு இன்னும் அடுத்தடுத்த குரங்குகளுக்கு பரவி இன்றைக்கி எல்லாருக்குமே இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் மனம் என்பது இருக்குது அப்படின்னா மனம் என்கிற நோய் இருக்குன்னு அர்த்தம். அந்த நோய் முதல்ல யாருக்கு வந்திருக்கும்? முதல்ல ஒரு குரங்குக்கு வந்திருக்கும். அந்த ஒரு குரங்குல இருந்தால் அடுத்தடுத்த குரங்குக்கு தொற்றாக தொற்றி இன்றைக்கி மனம் என்பதே இல்லாத மனுஷங்களே இருக்க முடியாது தானே. அப்போது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் தான் இந்த உலகத்தில் பெருசுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் உண்மையிலே. ஆனால் என்னை விட பெரிய ஆள் யார் அப்படி தெரியுமா? அந்த முதல் முதல்ல மனம் என்கிற நோய் ஒரு குரங்குக்கு வந்து பாருங்கள், அவர் தான், அந்த குரங்கு தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய ஆள். ஏன்னா அவருக்கு மனம் என்கிற நோய் வந்ததுனால்தான் அதன் இன்றைக்கி நாமெல்லாம் மனித உயிர்களாக மாறியதற்கு யார் காரணம்? அவர் தான் காரணம். அந்த குரங்கு தான் காரணம். முதல்ல ஒரு குரங்குக்கு வந்து பாருங்கள் மனம் என்கிற நோய். அதனால தான் இன்றைக்கி நாம் மனித உயிர்களாக எல்லாருக்குமே மனம் என்பது நமக்கு இருக்குது. மனம் என்கிற நோயினால் இருக்கிற நாம் அத்தனை பேருக்கும் அவர்தான் முதல் காரணமாக இருக்கிறார். அந்த குரங்கு தான் எந்த குரங்குக்கு முதல் முதல்ல மனம் என்கிற நோய் ஏற்பட்டுச்சோ அந்த குரங்கு தான் இந்த உலகத்தில் பெரிய ஆள். இது வரைக்கும் இனிமேலும் சரி அவர் தான் பெரிய ஆள். ரெண்டாவது யார்? அப்போ நான். ஏன்னா அந்த மனம் என்கிற நோயை கட்டுப்பாட்டிற்குள் நான் கொண்டு வந்திருக்கிறேன். கட்டுப்பாட்டிற்குள் வந்திருக்கிறது, எனக்குள்ள அது கட்டுப்பாட்டிற்குள் வந்திருக்கிறது. ரெண்டாவது நான் அந்த இடத்துல அந்த புள்ளியில் நான் இருக்கிறேன், ஒரு குறிப்பிடத்தகுந்த ஒரு புள்ளி. ஆனால் அதற்கான முயற்சியில் எல்லாருமே ஈடுபட்டிருக்கோம். அப்போ நான் தான் அந்த முயற்சியை அடைஞ்சேன்னா அப்படி கிடையாது. அதற்கான முயற்சியில் நாம் எல்லாருமே ஈடுபட்டிருக்கோம். இன்றைக்கி எனக்குள்ள அந்த மனம் என்கிற நோய் கட்டுப்பாட்டிற்குள் வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிற எண்ணங்கள், கனவுகள், நினைவுகள், யோசனைகள், கற்பனைகள், சிந்தனைகள் இது எல்லாமே தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்காமல் அப்பப்போ வருது. இடைவெளி, நிறைய இடைவெளி, சும்மா இருக்குது, அப்புறம் ஒரு கனவுகள், அப்புறம் சும்மா இருக்குது, அப்புறம் ஒரு இடைவெளி, ஒரு 2 நிமிஷம் சும்மா இருக்குது, அப்புறமா ஒரு யோசனை, அப்புறமா ஒரு 5 நிமிஷம் சும்மா இருக்குது, அப்புறமா ஒரு கனவு, கற்பனை. இந்த மாதிரி இது வந்து கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு மனசு வந்து கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு நோய் வந்து ஒருத்தர்கிட்ட உருவாகுது, அப்புறம் அதே நோய் இன்னொருத்தர்கிட்ட கட்டுப்படுத்தப்படுகிறது. முதல்ல ஒரு நோயை வந்து உருவாச்சுது, கொரோனாங்கிறது முதல்ல ஒருத்தருக்கு வந்தது. அதே கொரோனாங்கிறது இந்த உலகம் முழுக்க எல்லாத்துக்குமே வந்தது. கடைசியில் அந்த நோய் வந்து கட்டுப்படுத்தப்படுகிறது. அது மாதிரி தான் வந்து முதல் முதல் ஊசி யாருக்கு போட்டு அவரை கட்டுப்படுத்துகிறாங்களோ அவர்கிட்ட தான் அப்போ கொரோனா நோய் கட்டுப்படுத்தப்பட்டது அப்படின்னு தானே அர்த்தம். அது மாதிரி மனம் என்கிற நோய் முதல்ல ஒருத்தருக்கு வருது, அவருக்கு வந்ததுனால தான் அடுத்தடுத்து அதை வர வச்சவரே அவராக தான் இருப்பார். அவருடைய செயல்பாடுகள் அந்த மனம் என்கிற நோய் வர வச்சதுக்கு அதற்கு முந்தைய செயல்பாடுகளும் இருக்குது. மக்கள், அதாவது மக்களுடைய செயல்பாடு, ஒரு நோய் வருது அப்படின்னா டக்குன்னு ஒருத்தருக்கு வராமல், இப்போ வந்து நோயின்னா எதை வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு எந்த இப்போ உதாரணத்துக்கு எய்ட்ஸ் நோயை எடுத்துக்கிட்டிங்கன்னா, எய்ட்ஸ் நோயோட ஆரம்ப எய்ட்ஸ் நோய் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு, அதாவது எய்ட்ஸ் என்கிற அந்த வடிவம் பெறுவதற்கு முன்பு அது வெறும் பாலியல் நோயாக இருந்திருக்கும். சின்ன சின்ன பாலியல் நோயாக இருந்து அது வளர்ந்து வளர்ந்து கடைசியில் எய்ட்ஸ் நோயாக உருவெடுத்திருக்கும்.
அப்போ எய்ட்ஸ் நோய் முதல்ல ஒருத்தருக்கு உருவெடுத்து அவர்கிட்ட கண்டுபிடிக்க முடியுமா? அப்போ எய்ட்ஸ் நோய் அவருக்கு தான் முதல்ல வந்ததா அப்படின்னா, அவருடைய உடம்புல தான் முதல்ல வந்ததா அப்படின்னா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதற்கான ஏற்பாடுகள் சின்ன சின்ன பாலியல் தொந்தரவு அப்படி பாலியல் நோய்கள் வந்து ஏற்பட்டுச்சு மக்களுக்கு. அது கடைசியில் எய்ட்ஸ் நோயாக ஒருத்தருக்கு வருது. அப்புறம் வந்து எய்ட்ஸ் நோய் நிறைய பேருக்கு வந்திருக்கும். கடைசியில் ஒருத்தருக்கு வந்து அது குணப்படுத்தப்படுகிறது, ஒருத்தரிடம் அது குணப்படுத்தப்படுகிறது. அதன் பிறகு அவருக்கு ஒரு மருந்து கொடுத்து குணப்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த அந்த மருந்தை வந்து எல்லாத்துக்குமே கொடுத்து குணப்படுத்துவாங்க. அப்போ முத முதல்ல யாருக்கிட்ட அந்த நோய் குணமாகியது? ஒருத்தர்கிட்ட நோய் வந்து உருவாகுது, ஆனால் அவர்கிட்ட தான் நோய் முதல்ல உருவாகலை. அவருக்கு முன்னாடியே பரவலாக சின்ன சின்ன பாலியல் நோய்கள் வருது. அது வந்து பெருசாக விஸ்வரூபம் எடுத்து ஒருத்தர்கிட்ட எய்ட்ஸ் நோயாக மாறுகிறது. அதன் பிறகு அந்த எய்ட்ஸ் நோய் பலருக்கும் பரவுகிறது. அப்புறம் அதுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஒருத்தர் முதல்ல மருந்து கண்டுபிடிச்சி ஒருத்தர்கிட்ட அதை குணப்படுத்துகிறாங்க, குணப்படுத்த முடியுது அப்படின்னு நிரூபிக்கிறாங்க. முதல்ல எய்ட்ஸ் நோய் யார் குணப்படுத்தி ஒருத்தர்கிட்ட குணமாயிடுச்சு. அப்புறம் அந்த மருந்தை எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. அதே எல்லாத்துக்குன்னா எய்ட்ஸ் வந்து அத்தனை பேருக்கும் கொடுக்குறாங்க. அது மாதிரி மனம் என்கிற நோய் முதல்ல ஒருத்தருக்கு வந்தது. ஆனால் அந்த மனம் என்கிற நோய் முதல்ல அவருக்கு மட்டும் தான் வந்துச்சா? அதற்கான சின்ன சின்ன, அதாவது மனம் என்கிற நோய்க்கான அறிகுறிகள் சின்ன சின்னதாக அங்கங்கே நிறைய நிறைய பேர்கிட்ட இருந்திருக்கும். ஒருத்தர்கிட்ட அது மனம் என்கிற நோயாக உருவெடுத்திருக்கும். அதன் பிறகு உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் மனம் என்கிற நோய் வந்திருக்கும். அப்புறம் அந்த மனம் என்கிற நோய் குறிப்பிட்ட ஒருத்தரிடம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். அதுதான் நான், அந்த கட்டுப்படுத்தப்பட்டவர் தான் நான். மனம் என்கிற நோய் கட்டுப்படுத்தப்பட்ட அந்த முதல் நபர் தான் நான். இனிமே பிறக்கிற குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே வந்து மனம் என்கிற நோய் கட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கும். அதன் காரணமாக அவர்களை நாம் மனித நிலையில் முழுமையடைந்தவர்கள் என அவர்களை கருதலாம். இனிமே பிறக்கிற குழந்தைகள் வந்து மனித நிலையில் முழுமையடைந்தவர்கள். அப்போ முத முதல்ல மனித நிலையில் முழுமையடைஞ்சது யார்? நான். அப்போ அதற்கான முயற்சி நான் மட்டும் எடுக்கலை, இது வரைக்கும் இருந்த எல்லாருமே எடுத்திருக்காங்க. நான் அந்த அந்த இடத்துல நான் நிற்கிறேன், அந்த முழுமையடைந்த அந்த இடத்துல நிற்கிறேன்.